யார் இந்த பழ. கருப்பையா? கடந்த 2 நாளா மீடியால வர ஒரே பேர் pala karuppiah. அப்படி என்ன அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, ஆளுங்கட்சியில இருந்துகிட்டே அரச விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டோட அரசியல்வாதிகள்ல உச்சபட்ச சாதனை இதுதான். அவரு நல்லவரு வல்லவரு, ச்ச எப்படிப்பட்ட மனுஷன்னு சோசியல் மீடியால பெரிய ஆளா ஆகிட்டாரு. ஆனா யார் இந்த pala karuppiah? அவரோட பின்னணி என்ன? இதுதான். காரைக்குடி தான் பழ. கருப்பையாவோட பூர்வீகம். 1943 பிறந்துட்டனால டீஃபால்ட்டா காங்கிரஸ் கட்சிக்காரர். காமராஜர் தான் இவருடைய அரசியல் குரு. அவரோட வழியில தான் அரசியல் பண்ணணும்ன்றது அவருடைய ஒரே கொள்கை. 1975 காமராஜர் இறந்ததும் கட்சியில இருக்க பிடிக்காம மொரார்ஜி தேசாய் நடத்தின ஜனதா தளம் கட்சியில சேர்ந்தாரு. 1982 சட்டமன்ற தேர்தலில் ஜனதா தளம் சார்பா ஏர் உழவன் சின்னத்துல நின்னு தோத்தும் போயிருக்கிறாரு. அந்த சமயத்துல தான் சினிமா மேல ஆசை வந்து படம் எடுக்க சென்னை வந்திருக்கிறாரு. சினிமாவும் தயாரிச்சிருக்கிறாரு. 3 படம் தயாரிச்சிருக்கிறாரு. 3 சூப்பர் டூப்பர் ஹிட். 1985 அந்த ஒரு நிமிடம்னு கமலஹாசனை வச்சு ஒரு படம், பொறுத்தது போதும்னு விஜயகாந்தை வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்துக்கு வசனம் எழுதுனது யார் தெரியுமா? அது கலைஞர் கருணாநிதி. இவ்வளோ ஏங்க, விஜய் டிவி சீரியல்ல கூட நடிச்சிருக்கிறாரு. அங்காடி தெருல அண்ணாச்சி கேரக்டர்லயும் நடிச்சிருக்கிறாரு. 1988 ஜனதா தளத்திலிருந்து விலகி சிங்கம் புணரி திமுக மாநாட்டுல கருணாநிதி முன்னிலையில திமுகவுல சேர்ந்தாரு. அங்க ரொம்ப ஈடுபாட்டோட இருந்தவர் 1992ஆம் ஆண்டு வைகோ திமுகவிலிருந்து விலகி மதிமுக ஆரம்பிச்சப்போ அங்கேயும் போனாரு. அங்கேயும் வைகோவோட செயல்பாடு பிடிக்காததால ஒதுங்கி இருந்திருக்கிறாரு. இந்த சமயத்துலதான் சிவகங்கையில இருக்கிற சம்பை ஊத்து தண்ணீர் பற்றிய பிரச்சனை வந்திருக்கு. அதை கையில எடுத்திருக்கிறாரு. ஆற்று நீர் அனைவருக்கு சொந்தம், ஊற்று நீர் உள்ளூருக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற கோஷத்தோட 19 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. அந்த ஊற்ற அந்த ஊர் மக்களுக்கே வாங்கியும் கொடுத்திருக்கிறாரு. இதனால இப்ப வரைக்கும் அந்த ஊர் பகுதிகளில் இவரை தண்ணீர் மைந்தன் பழ. கருப்பையா அப்படின்னு தான் பாசமா கூப்பிடுவாங்க. இதை பயன்படுத்தி 1996 சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி தொகுதியில மறுபடியும் சுயேட்சையா போட்டியிட்டு தோல்வியும் அடைஞ்சிருக்கிறாரு. வேற வழி என்னன்னு யோசிச்ச சமயத்துலதான் மறுபடியும் காங்கிரஸ்ல சேர்ந்து பழையபடி இருந்திருக்கிறாரு. 2009 சமயத்துல ஈழ பிரச்சனைகள் பெருசா உருவெடுக்க அப்போ ஆட்சியில இருந்த கருணாநிதியையும் அவருடைய குடும்பத்தையும் விமர்சித்து பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. அப்படியே மேடைகளிலையும் பேசியிருக்கிறாரு.
இதனால கடுப்பான திமுக தொண்டர்கள் அவரை ரொம்ப மோசமா வீடு புகுந்து அடிச்சாங்க அப்படின்றதெல்லாமே ஒரு தனி வரலாறு. அதுக்கப்புறம் துக்ளக் சோ அவர்களோட ஆலோசனைப்படி 2010 சமயத்துல ஓ பன்னீர்செல்வம் முன்னிலையில தன்னை அதிமுக உறுப்பினரா இணைச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த 2011 தேர்தல்ல யாரும் எதிர்பாராத விதமா துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கு ஜெயலலிதா வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுபடி அந்த தொகுதி எம்எல்ஏ ஆகி சட்டசபை போயிருக்கிறாரு. இதுல ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, திமுக மட்டும்தான் துறைமுகத்துல எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா முதல் முறையா அதிமுகல இருந்து ஒரு எம்எல்ஏ போயிருக்கிறாரு அப்படின்னா அதுதான் கருப்பையா. சட்டசபையில அறநிலையத்துறை அமைச்சர், சபாநாயகர் பதவிகள் கிடைக்கும்னு எதிர்பார்த்திருக்கிறாரு. அதுபடியே இவர் பேரும் அதுக்கெல்லாம் அடிபட்டிருக்கு. ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியல, இவருக்கு எந்த பதவியும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அமைதியா இருந்தாரு. சமீபத்துல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் விழா ஒண்ணு சென்னையில நடந்துச்சு. அதுல பேசினவரு, இப்பெல்லாம் கோயில் உண்டியில போடுற காசு பாதி அமைச்சருக்கு போகுது, அரசியல்ல சூதாட்டம் இருக்கலாம், ஆனா இப்போ அரசியலே சூதாட்டமா ஆயிடுச்சுன்னு பேசியிருக்கிறாரு. இவர் சொன்ன இந்த வார்த்தைகளே மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டிருந்தது. அது நடந்து 2 மாசம்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப நடந்த சோவோட துக்ளக் பத்திரிகை ஆண்டு விழால கவுன்சிலர் வீடு வச்சிருக்கான், வப்பாட்டி வச்சிருக்கான், அப்படி இருக்க அரசியல்னு இந்த அரசை பத்தி விமர்சனம் செஞ்சு பேச அது போக வேண்டியவங்க காதுக்கு போய் அவரை நீக்கிட்டாங்க. ஆக மொத்தம் எந்த சோ ஆலோசனைப்படி அதிமுக போனாரோ அவரோட விழாவில் பேசியே அங்கிருந்து வெளியே வந்துட்டாருன்னு தான் சொல்லணும்.